Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை இருபத்தொன்பதாம் தேதி பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம் வருது. இது பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து டவுட்டு, சஷ்டி விரதம் வந்து கே இருபத்தி எட்டுன்னு வந்து போட்டிருக்காங்க வியாழக்கிழமைன்னு கூகுளில், நீங்கள் இருபத்தொம்போதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நான் பார்த்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய இதில் போட்டிருந்தாங்க. ஒன்று ரெண்டு இதில் நீங்கள் சொல்கிற மாதிரி இருபத்தி எட்டுன்னு போட்டிருந்தாங்க. அது காரணம் என்ன, சஷ்டி திதி அப்படின்றது பார்த்திங்கன்னா அது ஒரு நாளில் ஆரம்பித்து இன்னொரு நாளில் முடியும், அந்த மாதிரி கூட ஆகும். இந்த இப்போ விநாயகர் சதுர்த்தி கூட பார்த்திங்கன்னா சிலர் வந்து வந்து செவ்வாய்க்கிழமையே கும்பிட்டாங்க, சிலர் வந்து புதன்கிழமை கும்பிட்டாங்கல்ல, அதே மாதிரி தான். ஸோ வந்து இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது எப்போ இருந்தாலும் ஓகே. பட் அதிகமானது பார்த்திங்கன்னா அந்த முடிகிற நாள் இருக்குது பார்த்திங்களா, அப்போ தான் வந்து சஷ்டி விரதம் வந்து இருப்பாங்க. இல்லை நீங்கள் இன்றைக்கி இருந்திருந்தாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த சஷ்டி விரதம் நாளைக்கு இருக்க போகிறவங்க, இப்போ ovulation அப்போ எனக்கு இருக்கலாமா, நான் Tablet போட்டுட்ருக்கேன், நான் சஷ்டி விரதம் இருக்கலாமா, நான் ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கேன், ஃபாலிகுலர் ஸ்டடி முடிஞ்சு நான் ப்ரொஜெஸ்ட்ரான் Tablet எடுக்கிறேன், நான் வந்து சஷ்டி விரதம் இருக்கலாமா அப்படின்னு இந்த மாதிரி நிறைய டவுட் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ovulation அப்போது வந்து சஷ்டி விரதம் இருக்கலாமா அதுவும் கேட்டிருந்தாங்க. Ovulation அப்போது இது சஷ்டி விரதம் இருக்கலாமா அப்படின்னு ஏன் கேட்குறாங்கன்னா, இப்போ ovulation அப்போ நீங்கள் கணவரோட சேர்ந்துருக்கலாம்ல, சேர்ந்துருக்கணும். ஸோ அப்போ எப்படி விரதம் இருக்கிறது அப்படின்னு ஒரு டவுட் வருது. நீங்கள் எப்போ காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் தானே விரதம் இருக்கீங்க, நீங்கள் எப்போ ஈவினிங் சாமி கும்பிட்டுட்டீங்களோ, நீங்கள் விரதம் முடித்து சாப்பாடு சாப்பிட்டுட்டீங்களோ அப்போவே அன்னைக்கான உங்கள் விரதமும் முடிஞ்சிருச்சு. ஸோ அன்னைக்கு இரவு நீங்கள் சேர்றதுனால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த விரதம் இருக்கிற நேரம் தான் பார்த்தீங்கன்னா கணக்கு. அதே மாதிரியே இப்போ வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க வந்து சஷ்டி விரதம் இருக்கலாமா, Tablet எடுத்துகிட்டு இருக்கேன் சஷ்டி விரதம் இருக்கலாமா அப்படின்னு டவுட் வருது இல்லை. நீங்கள் வந்து ஃபுல் பட்டினி வெறும் தண்ணி அந்த விரதம் வந்து இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து பால் பழ விரதம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ காலையில் ஒரு டம்ளர் பால், ஏதாவது ஒரு வாழைப்பழம் கொய்யாப்பழம் ஏதோ ஒரு பழம் ஒரு டம்ளர் பால், மத்தியானம் ஒரு டம்ளர் பால் பழம், இந்த மாதிரி எடுக்கும்போது நீங்கள் விரதம் இருந்த மாதிரியும் கணக்கு. ஏன்னா நீங்கள் மற்ற உணவுகள் சாப்பிடலை. அதே மாதிரி நீங்கள் அப்போ வந்து Tablet எடுத்துக்கலாம். இப்போ காலையில் வந்து உங்களுக்கு ஒரு Tablet எடுக்கட்டும்னா நீங்கள் பால் பழம் சாப்பிட்டுட்டு அப்போ அதே நேரத்துலேயே நீங்கள் தண்ணியோட Tablet எடுத்துருங்க. மத்தியானம் Tablet எடுக்கணும்னா அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஈவினிங் விரதம் முடிச்சு சாப்பிட்டு நீங்கள் நைட் Tablet எடுத்துக்கலாம். ஸோ Tablet வந்து எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பால் பழ விரதம் எடுங்க, பட்னி கடந்து Tablet எடுக்காதீங்க. நான் ஃபுல் பட்னியாக தான் நான் இருப்பேன், இன்றைக்கி நான் தண்ணி மட்டும்தான் எடுப்பேன் அப்படின்னா அந்த ஒரு டேட்டில் வந்து நீங்கள் Tablet வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அவங்கவுங்க விருப்பம் பொறுத்து. நாள் தள்ளி போகும்போது சஷ்டி விரதம் இருக்கலாமான்னு சிலருக்கு டவுட் வரும். அவங்களும் பார்த்தீங்கன்னா ஃபுல் பட்னியாக இருக்காமல் பால் பழ விரதம், ஒரு வேளைக்கான உணவு, இல்லைனா பழம் மட்டும் எடுத்துட்டு இந்த மாதிரி நிறைய டைப்பில் இருக்குது. அந்த மாதிரி விரதங்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். பழம் மட்டும் எடுத்துக்கலாம். காலையில் ஒரு பால், இது சாரி காலையில் ஏதாவது ஒரு பழம், கொய்யா பழம், வாழைப்பழம், ஆப்பிள், அந்த மாதிரி மத்தியானம் ஒரு பழம். ஸோ இது எடுத்துக்கும் போது உங்களை உங்களுக்கு உடம்புக்கு தேவையான எனர்ஜியும் கிடைக்கும், உங்களுக்கு சத்தும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சஷ்டி விரதம் இருக்கணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி விதத்தில் நீங்கள் இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்கலாம். இப்போ விரதம் இல்லாமல் எனக்கு சாமி கும்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சா விரதம் இருக்கிறவங்க காலையிலே ஈவினிங் ரெண்டு தடவை காலை மாலை சாமி கும்பிடுவாங்க. அதே மாதிரியே விரதம் இல்லாமல் சாமி கும்பிட்றவங்களும் நீங்கள் அதே மாதிரியே ரெண்டு தடவை முருகனை நினச்சி நீங்கள் வேண்டி, நீங்கள் எதுக்காக வேண்டுறீங்களோ அதை மனசுலேருந்து வேண்டி நீங்கள் வந்து சஷ்டி விரதம் இருக்கலாம். அதே மாதிரியே யாருக்காவது ஒருத்தர் இல்லை ரெண்டு பேருக்கு நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி உணவு தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. சஷ்டி அப்போ முருகனை நினச்சி முருகர் பேர் சொல்லி நீங்கள் வயசானவங்களுக்கோ ஒரு இல்லாதவங்களுக்கோ நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, இல்லைனா அந்த சாப்பாடுக்குரிய காசை கொடுக்குறது ரொம்ப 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 விசேஷமானது. இல்லைனா பக்கத்தில் ஏதாவது குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது சாப்பாடோ ஸ்நாக்ஸோ ஏதோ ஒன்று வாங்கி ஒரு தானம் மாதிரி உணவு தானம் பண்ணுறது உங்களால் முடிஞ்சது. நிறைய பேரை கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்காட்டியும் ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு கொடுத்தா கூட அது கூட ரொம்ப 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 நல்லது. ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோடய பேர் ஸ்ரீஜா. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.